عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த ஃபஜ்ருடைய தொழுகை நம்ம மருந்து கபூல் செய்தருள்வானாக. நம் கண்விழிச்ச நேரம் முதல் கண்மூடும் நேரம் வரை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் சொல்வதற்குரிய ஆர்வத்தையும் அவகாசத்தையும் ஏற்படுத்தி தருவானாக. அதன் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்தை இந்த உலகத்திலும் ஷஃபாஅத்தை மறு உலகத்திலும் நசீபாக்கி அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கும் பாக்கியத்தையும் தந்தருவானாக. வாழும் காலமெல்லாம் கலா இல்லாமல் தொழுகை நிறைவேற்றி மரணிக்கும் நேரத்தில் கலிமா தய்யிபாவோடு மரணிக்கும் பாக்கியத்தை தருவானாக. உலகில் நிலவும் நோய் நொடிகள், வியாதிகள், விபத்துகள், கடன், கண்ணீர் போன்ற கஷ்டங்களிலிருந்து பாதுகாத்து சலாமத்தான முறையில் வாழச் செய்வானாக. இயற்கை சீற்றங்கள், இழப்புகளிலிருந்து பாதுகாப்பானாக. ஆகமான வருமானங்களை கொண்டு போதுமாக்கி ஆகாத வருமானங்களை விட்டு முழுவதும் பாதுகாத்தருவானாக. அவன் நம்முடைய ஆசைகள், நாட்டங்கள் அத்தனையும் அவனுக்கு பொருத்தமானதாக்கி வைத்து அவை விரைவாகவும் நிறைவாகவும் செய்து முடிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அவன் ஏவி இருக்கிற விஷயங்களை எடுத்து நடப்பதற்கும் விலக்கி வைத்து விட்டு ஒதுங்கி இருப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமன் அظலமு மிம்மன் மனஅ மஸாஜிதல்லாஹி அன் யுத்கர ஃபீஹா இஸ்முஹு வஸஅ ஃபீ ஹராபிஹா உலாயிக மா கான லஹும் அன் யத்குலூஹா இல்லா ஹாயிஃபீன். ஒரு மனிதன் அவனை விட மிகுந்த கொடுமைக்காரன் யார்? எப்படிப்பட்டவன் என்றால், அல்லாஹுடைய இறை இல்லங்களில் இறைவனுடைய பெயர் திக்ரு செய்யப்படுவதை தடுத்து அந்த பள்ளிவாசல்களை சீரழிக்க முயற்சி செய்யக்கூடியவனை விட பெரிய கொடுமைக்காரன் யார் இருக்க முடியும்? ஆனால் அவர்கள் உலாயிக்க மாகான லஹும் அன் யத்குலூஹா இல்லா ஹாயிஃபீன், பயந்து கொண்டே தவிர அந்த பள்ளிவாசல்களில் அவர்களுக்கு நுழைய அனுமதி இல்லை. லஹும் ஃபித் துன்யா ஹிஸியும் வலஹும் ஃபில் ஆখিরাதி அதாபுன் அதீம். அவர்களுக்கு இந்த உலகத்தில் இழிவு இருக்கிறது, மறுமையில் அவர்களுக்கு பெரும் வேதனை உண்டு. அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்கள் எங்கெல்லாம் உருவாக்கப்படுகிறதோ அது கியாம நாள் வரை அவனுடைய பெயரை விக்ரு செய்யப்படுவதற்கும் அவனுக்காக வேண்டி இபாதத் என்று சொல்லப்படக்கூடிய வணக்க வழிபாடுகள் நிறைவேற்றப்படுவதற்கும் என்பதாக ஏற்படுத்தப்பட்டது.
அதில் திக்ரு செய்வதையோ அல்லது தொழுவதையோ தடுப்பதற்கு எவருக்கும் உரிமை இல்லை. அப்படி தடுக்கக்கூடியவர் அவுலம், மிகப்பெரிய அநியாயக்காரன், கொடுமைக்காரன் என்று அல்லாஹ் இங்கு சொல்கிறார். அவர்கள் யார் அல்லாஹுடைய பள்ளிவாசல்களில் திக்ரு செய்வதையும் தொழுவதையும் தடுக்கிறார்களோ அவர்கள் பள்ளிக்குள் நுழைகின்ற பொழுது ஒருவித அச்சத்தோடும் பயத்தோடுமே தவிர அவர்கள் நுழைய முடியாது. அந்த மனிதர்களுக்கு இந்த உலகத்தில் இழிவு இருக்கிறது, மறுமையில் பெரிய வேதனை காத்திருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறார். அல்லாஹுடைய பள்ளிவாசல்களில் அவனை திக்ரு செய்யப்படுவதை தடுத்து அவற்றை சீரழிக்க முயன்றதாக இந்த வசனத்தில் குறிப்பிடப்பட்டோர் யார் என்கிற விஷயத்தில் இரண்டு விதமான கருத்துக்கள். ஒன்று, அவர்கள் நஸ்ரானிகள் என்று சொல்லப்படக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றியவர்கள். ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸ் என்ற புனித பள்ளிவாசலில் அசுத்தங்களை எல்லாம் வீசி எறிந்து அதில் மக்களை தொடவிடாமல் தடுத்த அந்த நஸ்ரானிகள், கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், யூதர்கள் மீது நஸ்ரானிகளுக்கு இருந்த காழ்ப்புணர்ச்சியின் காரணத்தால் பைத்துல் மக்திஸ் புனித பள்ளிவாசலை சீரழிக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருந்த புஹ்த நசர் என்ற மன்னன், அவனுக்கு இந்த நஸ்ரானிகள் உதவி ஒத்தாசைகள் செய்தார்கள். நம்முடைய கொள்கை யூதர்களை கேவலப்படுத்த வேண்டும், யூதர்களை இல்லாமலாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த புஹ்த நசர் என்ற மன்னன் இவர்களுக்கு ஒத்து வந்ததால் இந்த நஸ்ரானிகள் புஹ்த நசர் என்ற மன்னனுக்கு உதவி செய்தார்கள், பைத்துல் முகத்தஸை வீணாக்குவதற்கும் அசுத்தங்களை எறிவதற்கும். அன்றைக்கு துவங்கியதுதான் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. உலகத்தில் முதல் கிபிலா என்பதாக வர்ணிக்கப்பட்ட பைத்துல் முகத்திஸ், ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய அந்த புனித பள்ளிவாசல் இன்றைக்கும் கூட உலக இஸ்லாமியர்களுடைய கண்களில் கண்ணீரை வரவழைக்கும் நிலையில்தான் இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த வெள்ளிக்கிழமை அல்லது அதற்கு முந்தைய வெள்ளிக்கிழமை ஜும்ஆவில் அங்கிருந்த ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். இடித்து தரைமக்கம் மாட்டமாக்கப்பட்ட நெருப்புகள் தீயிட்டு கொளுத்தப்பட்ட அந்த பைத்துல் முகத்தஸுடைய கட்டிடத்தில் முற்றிலுமாக மின்சார இணைப்பு துண்டிக்கப்பட்டு மின் விசிறிகள் எல்லாம் உடைந்தும் நெளிந்தும் காணப்பட்ட நிலையில் ஒரு இடிந்த இடிபாடுகளுக்கு மேலே ஏறி இமாம் குத்துபா ஓதுகிறார்கள், பிரசங்கம் செய்கிறார்கள். அந்த இடிபாடுகளில் இடிந்து போயிருக்கிற கட்டடங்களுக்குள்ளாக இஸ்லாமியர்கள் அமர்ந்து அங்கே தங்களுடைய வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை நிறைவேற்றியதை நாம் எல்லாம் பார்த்திருக்கலாம். அன்றைக்கு துவங்கிய அந்த காழ்ப்புணர்வு யகூதிகளுக்கும் நஸ்ரானிகளுக்கும் பைத்துல் முகத்தஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த புனித ஸ்தலத்தை கேவலப்படுத்தவும் அதை அசிங்கப்படுத்தவும் அதில் அசுத்தங்களை எரியவுமாக இருந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் குறித்துத்தான் இந்த வசனம் பேசுவதாக சொல்கிறார்கள். வமன் அஸ்லமு மிம்மன் தஆ இலல்லாஹ், அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்படுவதை தடுக்கக்கூடிய கொடுமைக்காரன் யார்? சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், அந்த கிறிஸ்தவர்கள் பைத்துல் முகத்தஸை பாழ்படுத்துவதற்காக புக்தனசர் என்ற மன்னனுக்கு ஒத்தாசை செய்தார்கள். இறுதியில் அதை அவன் சீரழித்ததோடு கடைசியில் அசுத்தங்களை மட்டும் எரியவில்லை, இறந்து போன பிணங்களையும் வீசினான். மன்னன் என்கின்ற அடிப்படையில் மன்னனுடைய அதிகாரத்தில் அவன் அவனுக்கு கீழ் இருந்தவர்களிடத்திலே உத்தரவிட்டு பிணங்களை அந்த பள்ளிவாசலுக்குள் எரியுமாறு உத்தரவிட்டான். பைத்துல் மக்தஸை பாழ்படுத்த அந்த அரசனுக்கு ரோம் நாட்டைச் சேர்ந்த நசராணிகள் ஒத்துழைப்பளித்ததற்கு காரணம் இஸ்ரவேலர்கள், யூதர்கள் இறை தூதர் யஹ்யா என்ற நபியை கொலை செய்ததுதான். இரண்டாவது கருத்து சொல்றாங்க, இல்லை இல்லை, நஸ்ரானிகள் இல்லை இந்த ஆயத்திற்கு காரணமானவர்கள், இணை வைப்பாளர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த இஸ்லாத்தை மறுத்து நபியை மறுத்தவர்கள்தான் இந்த வசனத்திற்கு உரியவர்கள். அவர்கள்தான் ஹுதைபியா உடன்படிக்கை நடந்த நாளில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவில் நுழைய விடாமல் தடுத்தார்கள். பள்ளிவாசலுடைய அமல்களில் அவர்களை ஈடுபட விடாமல் தடுத்தார்கள். இறுதியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிலிருந்து தாம் கொண்டு வந்திருந்த குர்பானியுடைய பிராணியை சீச்சுவா என்னும் இடத்தில், அதாவது மக்காவுக்கு வரவே உடலை, அதனால் அவங்க என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்த பிராணியையாவது அறுத்து பலியிடுவோம் என்று மக்காவிலிருந்து சுமார் 9 கிலோமீட்டர் தொலைவில் அந்த பலி பிராணியை அறுத்து அவர்களிடம் சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். வரலாறு புரிந்தவர்களுக்கு தெரியும், பெயருக்குத்தான் அதில் சமாதான உடன்படிக்கையை தவிர அது ஒருதலை பட்சமாக எழுதப்பட்டது. இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கு மட்டுமே அத்தனையும் சாதகம், முஸ்லிம்களுக்கு அத்தனையும் பாதகமாக எழுதப்பட்ட உடன்படிக்கை. என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த எதிர்ப்பும் காட்டாமல் அதில் கையெழுத்திட்டு கொடுத்தார்கள். காரணம், இன்றில்லாவிட்டாலும் நாளை ஒரு நாள் நாங்கள் மக்காவிற்குள் நுழைவதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுப்பான் என்ற மேலெண்ணத்தில் அத்தனை விஷயங்களையும் அநீதமாக எழுதப்பட்டிருந்தாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையெழுத்திட்டு கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த மார்க்கத்தில் வந்த நமக்கும் அல்லாஹ் தஆலா சகிப்புத்தன்மையை தருவானாக.
அநீதங்களை அக்கிரமங்களை பொறுத்து கொள்ளக்கூடிய பொறுமை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு.